students. வெல்கம் டு அவர் அகாடமி வனத்துறையிலிருந்து ஒரு பிடிஎஃப் அதாவது ஆர்டிஆர் தகவல் வந்து வெளியிருக்கு இது நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோக்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணிருப்போம் என்ன வேகன்சி என்ன வகையான தேர்வு இருக்கு சொல்லியிருக்கோம் இன்னைக்கு வந்து புதிதாக பாத்தீங்கன்னா தினேஷ் குமார் ஓகே கோயம்புத்தூர்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு தகவல் அறிக்கையை வந்து தகவல் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்கு என்னைக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் அதாவது எப்போ அறிவிப்பு வெளியாகும் தகவலை வந்து கேட்டிருக்காங்க அதன் அடிப்படையில் அரசு தரப்புல இருந்து வனத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஓகே வனத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து சென்னையில இருக்குது வேலை சேர்ந்து இருக்குது அங்க இருந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தகவல் ஓகேங்களா என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் எவ்வளவு சரிங்களா அதோட வயது என்னது எப்பொழுது எப்பொழுது நோட்டிஃபிகேஷன் வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க காலி பணியிட தவிர தமிழ்நாடு வனத்துறையில் வரவிருக்கும் தேர்வுக்கான காலி பணியிட விவரங்கள் கோருவது அப்படின்னு சொல்லிட்டு காலி பணியிடம் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒண்ணு காலி பணியிடம் சொல்லியிருக்காங்க இது நம்ம முதையே பழைய வீடியோக்கு ரெண்டு மூணு மாதங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம் அதே லெவல் ஆஃப் காலி பணியிடங்கள் தான் இருக்கு காலி பணியிட மாற்றம் எதுவுமே இல்லை அடுத்து அரசிடம் இருந்து ஆணை கிடைக்கப்பட்டவுடன் அறிவிப்பு வெளியிடும் ஓகேங்களா இது என்ன அப்படி பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் அந்த வேகன்சியை ஃபில் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது ஓகே லாங் ப்ராசஸ் நிறைய விஷயம் இருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வந்து காலி பண்ணிடும் இப்போ இது இப்போ வேலூர் மாவட்டத்தில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த டிபார்ட்மெண்ட் வந்து மேலக டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகே அதாவது என்ன இவ்வளோ வேக்கன்சி இருக்குது இவ்வளோ காலி பண்ணிடுதுன்னு சொல்லணும் அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யணும் எல்லா வேக்கன்சியும் கும்ப்ளீட் பண்ணிவிட்டு அதற்குரிய மொத்த வேக்கன்சியை அரசு கிட்ட ஒப்படைக்கணும் ஓகேங்களா அவங்க இந்த வேக்கன்சி ஓகேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வேக்கன்சிக்கு ஒப்புதல் கொடுக்கணும் அதுக்கப்புறம் தான் அரசு கிட்ட இருந்து காலி பணியிடத்துக்கு நோட்டிஃபிகேஷன் இதை ஃபில் அப் பண்ணுவதற்கு காலி பணியிடம் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுதா அப்படி சொல்லிட்டு அரசு தனியாக என்ன செய்யணும் நோட்டிபிகேஷனுக்காக நம்ம அரசு தனியாக ஒரு ஆணை பிறப்பிக்கும் அதுதான் ஆக்சுவலாக ப்ராசஸ் ஓகே இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் எல்லாம் முடிச்சிட்டோம் ஓகே காலி பணியிடம் எவ்வளோ என்னைக்காச்சு காலி பணியிடம் அரசு கிட்டையும் சொல்லியாச்சு அரசு அந்த காலி பணியிடத்தை ஓகே பண்ணிடுச்சு இப்போ அரசு பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அரசு ஆணை பிறப்பித்து என்ன பண்ணணும்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணணும் அதுக்குரிய காலம் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் ஓகேங்களா நம்ம வந்து நினைத்த உடனே வரங்கிறது எதுவுமே கிடையாது கொஞ்சம் நமக்கு இந்த டியூரேஷனில் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி தான் நம்ம மொ மெதுவாக தான் பார்க்கணும் அப்போது என்ன அப்படின்னா நம்ம ஒரு நாலு மாதங்களாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் ஒரு நாலு மாதங்களுக்கு முன்னாடி மினிஸ்டர் மாற்றி இருந்தாங்க மினிஸ்டர் என்ன பண்ணாங்கன்னா காலி பணியிடம் இவ்வளோ இருக்குது நோட்டிஃபிகேஷன் அரசிடம் சொல்லியிருக்கிறோம் கூடிய விரைவில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க காலங்கள் போயிடுச்சு இன்னும் வரும் காலங்களில் கண்டிப்பாக இந்த மே மாதம் அப்படி இல்லைன்னா ஜூன் மாதங்களில் நோட்டிஃபிகேஷன் அதிகமாக எதிர்பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை வட்டாரம் சொல்லிருக்கோம் அப்போது என்னென்ன போஸ்டிங் சார் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த விஷயத்தையும் என்ன வகையான எக்ஸாம் டீடைல்ஸ் வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம் ஓகே ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து சம டீடைல்டா ஒரு சில இடங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணிருந்தோம் ஒரு மூணு வீடியோ டிஸ்கஸ் பண்ணிருந்தோம் எக்ஸாம் சிலபஸ் என்ன எக்ஸாம் பேட்டர்ன் என்ன என்ன டீடைல் நம்ம டிஸ்கஸ் பண்ணிருந்தோம் அந்த மூணு வீடியோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல வைக்கிறேன் அதையும் பார்த்துக்கோங்க இங்க நம்ம எலபரேட்டா நம்ம சின்ன எலபரேட் இல்ல சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்க்கலாம் ஓகேங்களா ஃபர்ஸ்ட் வந்து போஸ்ட் நேம் ஆஃப் தி போஸ்ட் வந்து ஃபாரஸ்டர் அதாவது வனவர் அப்புறம் வன காப்பாளர்

சரி ஏஜ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா எஸ் என்ன அப்படி கொரோனா டைம்ல நிறைய எக்ஸாம் ஏஜ் வந்து ரெண்டு வருஷம் ரிலாக்சேஷன் கொடுத்திருக்காங்க ஆல்ரெடி அப்படியே முப்பத்தி ஏஜ் ஃபார் யாருக்கு ஓசி கேட்டகரி பீப்புளுக்கு முப்பத்தி ஏஜ் இதற்கு அதர் கேட்டகரி பீப்புளுக்கு அஞ்சு வருஷம் ரிலாக்சேஷன் கொடுப்பாங்க ஆல்ரெடி அப்படியே முப்பத்தி ஏழு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகலாம் சரிங்களா இன்னும் வன காப்பாளர் அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மேபி இன்னும் ஏஜ் கூட எக்ஸ்ட்ரா ஆகலாம் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏஜ் டிஃபர் ஆகும் ஆனால் ஒரு ஆவரேஜா பார்க்கும்போது எம்பிசி பிசி எஸ்சி எஸ்டி எல்லாருக்குமே கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழுங்கிறது மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டா இருக்கலாம் மேபி இன்கிரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா அப்ப இதுதான் ஏஜ் லிமிட் ஓகே இப்போ நம்ம என்ன வகையான போஸ்டிங்ஸ் இருக்குது இந்த எக்ஸாம் பத்தின ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுக்கலாம் சரிங்களா இப்போ வந்து வனத்துறையில இருந்து மொத்தம் நாலு போஸ்டிங்ஸ் இருக்குது நாலு போஸ்டிங்ஸ் மூணு வகையான எக்ஸாம்ஸ் பண்ணிருக்காங்க இதுக்கு முன்னாடி வெளியிட்ட நோட்டிபிகேஷன்ல பஸ்ட் சொல்ல போனா பாரஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க வனவர் காலி பணியிடத்திற்கான இது வந்து அந்த போஸ்டிங் சொல்றோம் இது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வனவர் அதாவது பாரஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது வந்து குரூப் டூ லெவல் இருக்கக்கூடிய போஸ்டிங்ஸ் அப்ப டிகிரி குவாலிபிகேஷன் கண்டிப்பா தேவைப்படும் ஓகே குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டாங்கன்னா டிகிரி குவாலிபிகேஷன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒன் பேப்பரா இருந்தது இதுக்கு முன்னாடி

சைன்ஸ் சயின்ஸ் சம்பந்தமான டிகிரிஸ் படிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள் நம்ம போன வீடியோஸ்ல நம்ம டீடைல்டா என்னென்ன நோட்டிஃபிகேஷன் சரி என்னென்ன டிகிரிஸ் வந்து ரிசர்ட் பண்ணிருக்கோம் அந்த வீடியோ பாருங்க அது பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஓகே இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு அப்படின்னு சொன்னோம்னா வன காப்பாளர் அப்படின்னு சொல்றாங்க அப்புறம் அந்த வன காப்பாளர் அது வனவர்களுக்கான டிரைவரா வந்து ஒரு வேலை ஓகே இது பாத்தீங்கன்னா நிறைய வேகன்சி போன வருஷம் ஃபில் அப் ஆகாம கேரி ஃபார்வர்டா இருந்தது ஓகே இந்த வருஷமும் நிறைய வேகன்சி

வன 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 கா வன காவலர் அப்படின அப்படி சொல்லுவாங்க கிட்டத்தட்ட பிசி எக்ஸாம் ஆல் தான் 10th குவாலிஃபிகேஷன் ஓகேடா okay, 10th இதுதான் பாத்தீங்கன்னா ஒரு பल्क நம்பர் ஆஃப் வேकेंसी வரும் ஓகே வேकेंसीடைய அளவு பொறுத்து இதுதான் பல்க் நம்பர் ஆஃப் வேकेंसी இத கம்பேர் பண்ணும்போது இதுதான் பல்க் நம்பர் ஆஃப் வேकेंसी இது ரொம்ப கம்மியாத இருக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வரலாம் வரोदर கணக்கு पर्सனாலிட்டி ஆனா இந்த ரெண்டு நோட்டிஃபிகேஷன் அதிகமா வரலாம் ஓகே மேபி கம்பைனாக கூட நோட்டிஃபிகேஷன் ரீஸ் பண்ணலாம் மனக்காப்பாளர் காப்பாளரையும் சரி வன காப்பா வன காப்பாளரையும் வன காப்பாளர் இது வந்து வன காவலரையும் சேர்த்து கம்பைண்டாக கூட நோட்டிபிகேஷன் விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது ஓகே ஆனால் வேகன்சியை பொறுத்த இது போன பல்க் வேகன்சியாக இருக்கலாம் ஒரு இரநூறு எண்ணூறு கதை ரேஞ்சிலையும் இது இரநூறு முந்நூறு ரேஞ்சுகளையும் இது வரலாம் சரிங்களா இதுதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு மூணு போஸ்டிங்கான இது அப்ப இது என்ன சார் படிக்கணும் அப்படின்னா சேம் ஆஸ் யூஸ்வல் நீங்க வந்து டிஎன்பிசி மற்ற எக்ஸாம் மாதிரி தான் ஸ்கூல் புக்கை தான் நீங்க படிக்கணும் ஓகேங்களா கொஞ்சம் என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படி பாத்தீங்கன்னா சயின்ஸுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் ஓகேங்களா மற்ற சப்ஜெக்ட விட சயின்ஸ்ல அதிகமான கேள்விகள் கேட்கிறாங்க அப்ப நம்ம என்ன செய்யணும் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி அதாவது பாட்னி சுவாலஜி இந்த நாலு சப்ஜெக்டையும் இன்னும் கொஞ்சம் சிக்ஸ்துல இருந்து டென்த் வரைக்கும் நல்ல டீடைல்டா படிச்சிரணும் அதுக்கு அப்புறம் সিলেবাস பாயிண்ட் ஆஃப் view என்ன வருதோ அத 11th and 12th கவர் பண்ணணும் சரிங்களா ஓகேங்களா 11th and 12th সিলেবাস பாயிண்ட் ஆஃப் view என்ன வருதோ அத மட்டும் நீங்க கவர் பண்ணணும் இதுதான் பாத்தீனா সিলেবাস நம்ம அகாடமியில பாத்தீங்கன்னா ரெகுலர் பேட்ச் and வீக்கெண்ட் பேட்ச் அடிப்படையில் பாத்தீனா அட்மிஷன் பேஜ் தான் இருக்குது ஓகேங்களா ஜாயின் பண்ண ஜாயின் பண்ணிக்கலாம் அப்புறம் வன காப்பாளர் வன காவலர் வனவர்களுக்கான பிரத்தேகமான தயாரிக்கப்பட்ட புத்தகங்களும் நம்ம அகாடமியில ரிலீஸ் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா அத வாங்கணும் பண்ணணும் விருப்பப்படுறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு அதை நீங்க பர்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா மேற்படி தரது கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க தேங்க்யூ